உங்களுக்கு நாராயணம் அஸ்திரத்தின் அபாரமான சக்தி பற்றி தெரியுமா? கடவுள் மகாவிஷ்ணுவிற்கு கூட இந்த நாராயணம் அஸ்திரத்தின் சக்தியை தடுக்க இயலாது. தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இடையேயான கடுமையான போரின் நடுவில் முனிவர் நாரதர் விரைவாக மகாவிஷ்ணுவின் அருகே சென்று நாராயணம் அஸ்திரத்தின் உண்மையான சக்தி என்ன என்று கேட்டார். விஷ்ணு சிரித்துக்கொண்டு சொன்னார், அதை புரிந்து கொள்ள நீ அதை நேரில் காண வேண்டும் என்றார். ஆம், மகாவிஷ்ணுவும் நாராயணம் அஸ்திரத்தை நிறுத்த முடியாது என்று கூறுவது உண்மைதான். ஆனால் இதன் பொருள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக விஷ்ணுவும் நாராயணம் அஸ்திரத்தை தடுக்கும் சக்தி இல்லாமல் இருக்கிறார்? நாராயணம் அஸ்திரம் என்பது விஷ்ணுவின் சொந்த தெய்வீக ஆயுதம். அது ஒருமுறை விடப்பட்டால் அதை யாராலும் நிறுத்த முடியாது. இதை பொறுத்தவரை விஷ்ணுவே அதற்கு விதித்துள்ள சட்டத்தை மீறமாட்டார். இது மற்ற எந்த ஆயுதத்தையும் போல் அல்ல, அழிப்பதற்காக இல்லாது இறைவனிடம் சரணாகதி அடையச் செய்வதே அதன் இலக்கு. பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரம் போன்ற பெரிய ஆயுதங்களும் இதை எதிர்கொள்ள முடியாது. இது அகந்தையுள்ளவர்களை முழுவதுமாக பரிதாபகரமாக.